ஆவணியூர் நம்மளுக்கு ஒரு பிறந்த ஊர் மாதிரிங்க. வந்ததுல இருந்து அப்படி ஒரு விருந்தோம்பல் இந்த கொங்கு மண்டலத்துல இந்த சேலம் நகருக்கே விருந்தான விருந்தோம்பலை பண்ண எல்லா மக்களுக்கு நான் கோயம்புத்தூர்ல இருந்து எங்க தோட்டத்துல பூத்த பருத்தி பூவை கொண்டாந்து காணிக்கையா போடுறத சந்தோஷப்படுறேங்க.
ஏயா இத்தனை பூ இருக்கையில பருத்தி பூ கொண்டு வந்து போடுற?
நீங்க கேட்கல, வாசம் கொடுக்கற பூ 1000 பூ இருக்குதாடா, வாசமே இல்லாத பருத்தி பூவை கொண்டாந்து போடுறோம்னு சொல்லியாடா நியாயமானு கேட்கல. நடுவர் அவர்களை, மத்த பூவெல்லாம் காத்தால பூத்தா பொழுதோடு வாடி போகுங்க. ஆனா பருத்தி ஒண்ணுதான் பஞ்சாய் நூலாய் உலக மக்களுடைய மானத்தை காப்பாத்துதுங்க. அப்படி மானம் காத்த மக்கள் வாழக்கூடிய இந்த ஆவணியூர் மக்களுக்கு பருத்தி பூவை காணிக்கையா போடுறதாங்க இந்த விவசாயிக்கு பெருமை.
ஆஹா,
நடுவர் அவர்களே, நல்ல நடுவர், அருமையான நடுவர், பக்கத்தூர்ல நாம பண்ண ப்ரோக்ராம பார்த்துட்டு கூப்பிட்டு இந்த ஊருக்கு கொடுத்துருக்குறாங்களே, இப்பேற்பட்ட சனத்துக்கு ஒரு துரோகம் பண்ணலாமா?
என்னையா துரோகம் பண்ணே?
வந்ததுல இருந்து காத்தால ஹோட்டல்ல கொண்டு போய் தங்க வச்சு காத்தால டிப்பன பொழுதாடிச்சு சாப்பாடு நல்ல நாட்டுக்கோழி போட்டாங்களே, நல்லா வலிச்சு வலிச்சு நக்கு தின்னீங்களே, இப்படி பண்ணலாமா? நல்ல குழம்பு ஒன்ஸ் மோர் ஒன்ஸ் மோர்.
நான் என்னடா பண்ணேன்?
நடுவர் அவர்களே, நீங்க செஞ்ச பாவத்தை போக்குறதுக்கு இந்த காசி போனா தொலைமா, ராமேஸ்வரம் போனா தீருமா, இல்ல இந்த பவானி சங்கமேஸ்வரம் கோயில்ல அந்த 3 நதி அரைகிற இடத்துல போய் கரைச்சா தொலைமா, இப்படி பண்ணிட்டீங்களே.
என்னடா பண்ண?
ஏன் நடுவர்களே, ஆத்தா காளித்தாயே ஆவணியூருக்காரி, நீ அள்ளி கொடுப்பதில் 1000 செல்வம் கொண்டவளை இந்த பாவி மகராசன் செஞ்ச பாவத்தை மன்னிச்சுக்க காளி அம்மா, இப்படி பண்ணி போட்டீங்களே.
காசு வாங்க விட மாட்டான் போல இருக்கு, ஏதோ கோர்த்து விடுறானே.
நீங்க என்ன பண்ணீங்கன்னு மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, உங்களுக்கு நினைப்பு இல்லையா? ஒரு படிச்ச மகராசி இப்படி பண்ணலாமா? ஒரு பண்பான மகராசர் இப்படி பண்ணலாமா? உலகமே போற்றக்கூடிய நடுவர் மேடை கலைவாணர் இப்படி பண்ணலாமா?
என்னடா பண்ண?
பட்டிமன்றம் பேசுறதுக்கு நல்ல பேச்சாளர் தானே கூட்டிட்டு வர சொல்லி ஆவணியூர்காரர் அட்வான்ஸ் கொடுத்தாங்க.
ஆமா ஆமா.
நல்ல பேச்சாளரை கூட்டிட்டு வர சொன்னா மூணு பைத்தியக்காரியில கூட்டிட்டு வந்துருக்கிறீங்க.
ஏ யாருடா பைத்தியம்? இது பைத்தியமா, அது பைத்தியமா, அது பைத்தியமா?
மூணுந்த
3 சேலை கட்டியிருக்கியடா,
ஆனாடா ஊர் உலகத்துல எவ்வளவு சேலக்கட்டுல வந்து அதிசயமா கட்டிக்கிட்டாளுவோ.
3 பகடர் அடிச்சிருக்குடா,
ஐயையோ பகடுற இல்ல, அதே கிட்ட வாங்கி அடிச்சாளுவோ.
3 படிச்சிருக்குடா, 3க்கு.
படிச்ச பைத்தியம் நடுவர்களே,
இந்தா உட்கார்.
இப்படி எல்லாம் பேசினா நாங்க வாங்க போலாம், ஏஞ்சுங்க.
ஊருக்கு போறதுக்கு வழி தெரியுமா?
இப்படி பேசினா நாளைக்கு நான் வரமாட்டேன்.
நாளைக்கு வரமாட்டியா? வரமாட்டேங்குதுடா.
வேற ஆள் போட்டுக்கலாம், ஒன்னும் கவலை இல்லை.
உட்காருமா. போற போக்கில பணத்தை தூக்குதுடா.
அதுக்கு வந்தாப்புல பட்டிமன்றமா பார்க்கறது பழத்தை விதை பாத்துருதா.
இது என்ன பைத்தியமா?
ஆமாங்க,
ஏ இதை 9 வருஷமா தெரியும், அதை 8 வருஷமா தெரியும், அது 8 வருஷமா தெரியும்.
எனக்கு 13 வருஷமா தெரியும், அது 19 வருஷமா தெரியும், அது 22 வருஷமா தெரியும் எனக்கு.
இது பைத்தியமாடா?
ஆமாங்க.
நல்லா பாடுறா, 2 3 நகை போட்டிருக்கடா.
ஐயோ நடுவர் அவர்களே, இன்னும் குழந்தையாவே இருக்கிறீங்களே, அது ஒரிஜினல் பைத்தியங்க.
இதாடா பைத்தியம், அதாடா பைத்தியம், அதாடா பைத்தியம்.
ஆமா, எஸ், ஆமாங்க.
3 பைத்தியம் கிடையாது, 3 லூசு.
அப்புறம் ஆறு ஒன்னு அரை லூசு, ஒண்ணு முழு லூசு. நான் கேட்கிறேன் என்னமோ பொம்பளை வீட்டுல பொறுப்பா இருக்கிறவங்களுக்கு முதல் பருப்பு கடை தெரியுமான்னு கேளு. பொம்பளை பொறுப்பு பத்தி அப்புறம் பேசலாம். ஆறு வீட்டுல சட்டி வச்சுக்கிறாங்க, குமாய் வச்சிருக்கிறாங்க. ஒரு பொம்பளைக்கு எதுங்க அழகு?
எது அழகு?
அழகா மஞ்சள் தேய்ச்சி குளிச்சு நெத்தி நிறைய குங்குமம் வச்சு அள்ளி முடிச்சு கோடாலி கொண்டு போட்டு இந்த ரோட்ல நடந்து போனா அந்த ஆவணியூர்காரி காளியாத்தான் ஆட்டவே. ஒரு நல்ல காரியத்துக்கு போறவே, ஒரு மாடு வாங்க, ஒரு விதை விதைக்கு, ஒரு கருதருக்கு, ஒரு பொண்ணு பார்க்க, ஒரு வயக்காடு கரையும் பண்ண பையனை காலேஜில் சேர்த்த, ஒரு தறி போட்ட போக நினைக்கிறவே, அந்த மவராசி முகத்துல முழிச்சுக்கிட்டு போனா போற காரியம் விலங்கு.
விலங்கு.
அக்கா, நான் பேசுறது பூரா நம்பியூர் குப்பி வேலத்து பொம்பளையில் மட்டும்தான் பேசுறேன். ஆவணியூர் மகராசி எல்லாருமே நல்லவியோ.
பேசி பார்வை ஊரு போய் சேர முடியாது.
ஐயோ, நான் மேரம் பொண்டாட்டிக்கு ஒரே ஒரு புருஷன்.
என்ன இப்படி சொல்றீங்க?
யாரிடம் வந்து பேசுறேன்னு சேவக்கட்டி எடுத்து வந்த தும்பமா. நடுவர் அவர்களே, அந்த காலத்து பெண்கள் எல்லாம் மஞ்சள் தேய்ச்சி குளிச்சாங்க. எப்படி? சீரக பாத்தி கட்டி செடிக்கு செடி குஞ்சம் கட்டி சீரகந்து வாங்கி வந்தேன் அண்ணன் பொண்ணு நாளையே இந்த கண்ணகியா தாங்க ஒழிக்க சின்ன பொண்ணு.
சின்ன பொண்ணு.
அப்பெல்லாம் ஒரு காலத்துல மஞ்சள் தேய்ச்சி பெண்கள் குளிச்சாங்க. இந்த காலத்துல எந்த பொம்பளையும் மஞ்சள் தேய்ச்சி குளிக்குதுவா? பேரன்ல வழி, பேத்தில வழி, ஆயால வழி, அப்பத்தால வழி, ஆட்டல மாட்டல அமிக்கி சிமிக்கி மேசுரண்டு கலவை கலக்கி முகரையில் அடிக்கிற இந்த அம்மா அடிப்பா பாரு. நடுவர் அவர்களே, பொம்பளை எல்லாம் 16 வண்டி மேக்கப் போட்டா தாங்க அழகு. ஆனா எங்க பசங்க சும்மா மூஞ்சி கழுவி விட்டு முடி கோதி விட்டாவே தனி அழகுங்க.
ஆஹா.
நடுவர் அவர்களே, என்னங்க மொட்டாடி சொன்னா மாமா மூஞ்சி பூரா பிம்பிள்ஸா வந்துருச்சு என்ன வந்துட்டான். நான் சொன்னேன், மாட்டுச்சாணி போட்டு கழுவுல சுத்தமா போயிருவாங்க.
அடப்பாவி.
ஆனா அருவு கட்டவனா அது வாசலுக்கு போட்டு வலிக்கிறதுனா. நடுவர் அவர்களே, கொரோனா காலத்துல ஊடு தரை வராது மாட்டுச்சாணி போட்டு முழுகுனா அவள் எதுக்கு முழுகுனா?
கிருமி வரக்கூடாது.
மாட்டுச்சாணி கிருமி நாசினி, கொரோனா கிருமி வீட்டுக்குள்ள வரப்படாதாலும் ஊடு தவறாது மாட்டுச்சாணி போட்டு வலிச்சாங்க. அப்ப மூஞ்சியில் பிம்பிள்ஸ் எதனால வருது?
கிருமினால வருது.
அப்ப இந்த கிருமி போக்குறதுக்கு அந்த கிருமி நாசினி போடப்படாதோ?
என்ன அறிவு!
Thank you.
கோழி தானே சாப்பிட்ட.
நாட்டுக்கோழி சாப்பிட்டேன். நடுவர்களே, என் பொண்டாட்டி சொன்னா மாமா போய் பேசியல் பண்ணிட்டு வந்து சுத்தமா போயிருமுன்னா. நான் சொன்னேன், மாடு மேய்க்கிற நாய்க்கு எதுக்கு பேசியல்? வெடிச்சு எந்திரிச்சா மாட்டை ஓட்டிட்டு காட்டுக்கு போறோம், நீ பேசியல் பண்ணிட்டு இன்னொரு புருஷனா கட்ட போறேன், ஒழுக்கு மரியாதை தோட்டத்துல வேலை பாருன்னு சொல்லி போட்டு பாலக்கிறது திருப்பூர் போயிட்டு இருந்தா நான் போய் போட்டு வாரத்துல ஓட்டை போட்டு போட்டு ஒரு சம்பா வண்டி எடுத்துட்டு போயிட்டாங்க. உங்களுக்கு எப்படி பக்கத்துல எடப்பாடி டவுன், எனக்கு பக்கத்துல நம்பியூர் டவுன், அங்க எவ்வளவு பியூட்டி பார்லர் திறந்துட்டு இருக்கிற இவன் போயிட்டான்.
ஓஹோ.
அது என்னமோ பேசியல் சொன்னாலே அளவு பட்டர் பேசியல்.
பட்டர் பேசியல்னா
எனக்கு தெரியல என்னடா பட்டர் பேசியல்னா, இந்த பாலாடை இருக்குல்ல பாலாடை, இந்த பாலாடை எடுத்து அந்த பண்ணாடை மூஞ்சில அப்பி செத்த பணத்தை போஸ்ட்மார்ட்டம் பண்ற மாதிரி பண்ணி படுக்க வச்சுக்கிறாங்க.
ஆமா,
போய் பாக்குறேன், 4 பொம்பளை குண்டு குண்டா கௌதமியாட்டவே இருக்கிறாளுங்க.
ஓஹோ.
இதுல எவன் பொண்டாட்டின்னு தெரியல. எல்லாத்தான் மூஞ்சியில் மைதாம வப்பி இருக்குதா, அடையாளம் தெரியாத நான் போய் முள்ள கிட்டயே ஏதோ குடிச்சாவி கொண்டு போயிட்டாளே. அம்மனியே அம்மனியோ அல்லாய்க்கிறேன், எவ்வளவுமே வாய் திறக்கல. அந்த ஓனரமும் ஓரமா நின்று போன் பேசிட்டு இருந்தான்.
ஓ.
முள்ள கிட்ட போய் ஏன் கண்ணே பொண்டாட்டி வந்தாலே வார்த்தையா அப்படின்னு. உனக்கு கல்யாணமும் எத்தனை வருஷமாச்சுன்னா ஆகும்? 13 வருஷமாச்சு கண்ணு. ஐயா 13 வருஷமும் கூட பொண்டாட்டி கூட தானே குலைக்கிறா அங்கன்னு 13 வருஷமா பொழைக்கிறோம், பொண்டாட்டி உனக்கு அடையாளம் தெரியலங்கிறேன். இங்க மேக்கப் போட வந்து 10 நிமிஷம் ஆச்சு, எனக்கு அப்படி தெரியுமா?
கரெக்ட்.
நாங்க ரெண்டு பேசிட்டு இருந்தோங்களா, கதவு திறந்து இருந்தது. நம்ம நாய் ஒண்ணு வளர்த்தது மோசு மோசு இருக்குமே அந்த பூம்பி நாய்.
பொம்மரி நாய்.
அது என்ன பண்ணுச்சு, கதவு சந்தில் முட்டிட்டு உள்ள போச்சு. உள்ள போய் பார்த்தா அது என்ன, அதுக்கு எவ்வளவு செலவு தெரியுமா? 4500 ரூபாய் சொன்னாலுங்க.
அத்தாடி.
எனக்கு நெஞ்சு வலி வந்துட்டுதுங்க. கொங்கணாபுரம் சந்தையில் 4500 ஒரு வெள்ளாட்டை வாங்கிட்டு வந்துட்டு வருஷம் 2 குட்டி போடுமில்லக்கா.
ஆமா, நீ சொன்ன இந்த நான் போன வருஷம் ஒரு வெள்ளாடு வாங்கி விட்டேன், குட்டியே போடல.
ஏங்க
கிடா ஆடு குட்டி போடாதாம்ல.
கெடாயாடு எப்படிங்க குட்டி போடு, பொட்டையாடு தான் போடு.
ஆனா பக்கத்து வீட்டுக்காரன் ஆடு குட்டி போடுது.
அது பொட்டையாடா இருக்கு குட்டி போடு.
அவன் வீட்டுல கிடா ஆடு இல்லையே.
உங்க வீட்டுல கடாயாடு இருக்குதுல்ல,
அப்ப நான் வெளியில வர்ற நேரம் என் கிடாயை அவுத்து விடுறான்னு நினைக்கிறேன்.
எத்தனை குட்டி போட்டுருக்குது?
2 குட்டி.
நாளைக்கு காத்தால் நேரா போய் அவன் சட்டை எட்டு பிடிச்ச ஆட்டை உங்க வீட்டுல கெடாய் இல்லை, எம்மட கெடா சேர்ந்து ஒரு பொட்டையாடு குட்டி போட்டுருக்குது. ஒழுக்கு மரியாதை 2ல 1 குடுன்னு கேளுங்க.
கேட்க மாட்டேன்.
ஏன்
அவன் அடிக்க வருவான்.
எனத்துக்கு அடிக்கிறது?
இன்னைக்கு ஆட்டுக்குட்டியில பங்கு கேப்ப, நாளைக்கு கண்ணுக்குட்டியில பங்கு. ஏன் ஒரு மாதிரி சிரிக்கிறாங்க?
அதிகம் அப்படி ஒரு சடங்கு அறிவழியோ.
அவன் பசுமாடு வச்சிருக்கான், கண்ணுக்குட்டியில பங்கு கேட்டாலும் கேட்பான்னு சண்டைக்கு வருவான்.
ஓ அப்படியோ. நடுவர்களே 4500 ரூபாய் செலவு பண்றால நாங்க ரெண்டு பேசிட்டு இருக்கிறது பொட்டனாய் தவக்கன் முட்டிக்குள்ள ஓடுச்சு. அக்கா பாலாடை பார்த்தா நாய் கம்முன்னு இருக்குமாக்கா?
இருக்காது.
இவ சேர் மேல ஏறி படுத்திருக்கிறவ மூஞ்சி போய் சொழுக்கு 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 நாய் நக்குது. நக்கிற நாயின்னு படுத்திருக்கிற நாய் தெரியல.
அட நாயே,
இவ கேக்குறா, ஏன் மேடா 3/4 மணி நேரம் கழிச்சு தானே எடுக்கிறோம், நீங்க இதே 10 நிமிஷத்துலயே எடுக்கிறீங்கன்னு கேக்குறியாடா பாதகத்தி. நாய் நக்கறக்கு 4500 ரூபா உங்க ஒப்ப சம்பாரிச்சு கொடுத்தாடா.
அப்படி கேளு.
ஆம்பளை பாடுபடாத இருந்து எங்க போய் நாய் நக்கிறதுன்னு கேக்குறேன். நடுவரவர்களே டவுசர் பாக்கெட்ல 1,93,500 ரூபா வச்சிருக்கிறேன்.
எவ்வளவு?
1,93,500 rupees.
மாப்பிள்ள உலகத்திலே விலையுயர்ந்த டவுசர் ஒன் டவுசர் தான்.
எது?
திடீர்னு இப்போ திருடன் வந்தான்னு வச்சுக்க, என்னையெல்லாம் செயினை கழட்ட சொல்லுவான், மோதிரத்தை கழட்ட சொல்லுவான். ஒன்று
அதெல்லாம் எந்த திருடன் டவுசர் கை வைக்க போட்டுருனா வெடி வெடி பாடுபடி சம்பாதிக்கிற காசு. நடுவரவர்களே இந்த 1,93,500 ரூபாய் இந்த மேடையில வைக்கிறேன்.
மாப்பிள்ளையை சாதாரணமாக நினைக்காதீங்க. நேற்று எங்களுக்கு நாகப்பட்டினத்தில் Pattimandram. நான் சொன்னேன், டேய் டவுசரில் போட்டு காசு வச்சிருக்கேன், திருட்டு தொல்லை ரொம்ப இருக்கு. ஏன்
எதா இருந்தாலும் நாம் பேசிக்கலாம். இதெல்லாம் சொந்த பந்தம் இருக்கிற ஒரு மான மரியாதை வேணும்.
நடந்ததுதான் சொல்றேன்.
ஐயோ 4 பேர் என்னும் பார்க்க.
ப்ளீஸ் டெல் மீன்னு சொல்லி விட்டுருவார்.
அப்படியா? Please tell me.
அப்படின்னா சொல்லுன்னு அர்த்தம். இங்கிலீஷை கொண்டு குப்பையில வைக்க.
நீ எல்லாம் வாத்தியாரடா?
நான் சொன்னேன், திருடன் ரொம்ப இருக்கான், டவுசர்ல இவ்வளவு காசு வச்சிருக்க, பிட் பாக்கெட் அடிச்சிருவாங்கடான்னு. ஐடியா பண்ணி பணத்தை காப்பாத்திட்டான்.
உங்களை கெஞ்சி கேட்கிறேன்.
என்ன பண்ணான் தெரியுமான்னு, பசி ஏறி உட்கார்ந்த உடனே டவுசரை கழட்டி கையில புடிச்சுக்கிட்டான். எவனும் கிட்டவல்ல, அவ்வளவு ஒரு யோக்கியமான ஆளு.
நடுவர் அவர்களே, அந்த 1,93,500 ரூபாய்க்கு இந்த மேடையில் வைக்கிறேன்.
வை
சொத்தழிஞ்சாலும் சொல்லழியாத ஆவணியூர் மக்கள் கிட்ட, உழைப்புக்கு பேர் போன என் அருமை உறவுகள் கிட்ட அந்த பணத்தை இந்த மேடையில வைக்கிறேன்.
வையே.
கௌதமி அவர்களையும் ராணிகுமார் அவர்களையும் அவங்க முதுகு அவளை இவளை திரும்பி பார்க்க சொல்லுங்க. அத்தனாயிரம் பணத்தை இத்தனாயிரம் ஜனத்து முன்னால சும்மா கொடுத்து போட்டு
எவ்வளவு?
1,93,500 ரூபாய்.
அவ்வளவு வேணாம்.
சரி
ஒரு 20,000 ரூபாய் எடுத்து வை.
சரி.
ரெண்டு பேர் முதுகை நான் திருப்பி பார்க்கிறேன்.
எது அதுக்கெல்லாம் புருஷன் இருக்கிறேன்.
அவங்க சொல்லிட்டாங்க.
ஆறு கட்டணவா? 1 கோடி ரூபாய் கொடுத்தாலும் எந்த பொம்பளையாவது தன்னோட முதுகு திரும்பி பார்க்க முடியுமா?
முடியாது.
முடியாதுல்ல. எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
அப்புறம் யார் பாக்குறதுக்காக இந்த காலத்துல பொம்பளைகள்ல ஜாக்கெட்ல முதுகுல கதவு நிலவு சன்னலு ஓப்படி நிலப்படி எல்லாம் வைக்கிறாளுவோ?
அப்படி கேளு.
நாயமார் தாம்பளை கை தட்டுக்கு இல்லாட்டி போச்சு. பாரு, முந்தானையில கல்லு பதச்சா முன்னால் இழுத்து பார்க்கலாம். பாரு, கழுத்துல சங்கிலி போனா கண்ணாடியில் பார்க்கலாம். என்னைக்கு இந்த லேடிஸ் ஊற ஜாக்கெட்ல கல்ல வச்சதுக்குள்ள புருஷனுக்கு பூரா கிட்னியில கல்லு வந்து கிடக்குறேன்.
இங்க இருந்து அங்க எப்படி வந்துச்சு?
எல்லாம் மியூச்சுவல் டிரான்ஸ்ஃபர் ஆகி போடுறது. அதை விட ஒரு கொடுமை, நம்மட கொண்டாட்டி ஜாக்கெட்ல முதுகுல 2 நாடாவை கட்டி தொங்குட்டு 2 குண்டை தொங்குட்டுக்கிறாய்யா.
ஓஹோ, என்ன
இடத்துக்குள்ள நாடாவும் குண்டுக்கிற, நீ டவுசர்ல நாடா வைக்கிற, நான் ஜாக்கெட்ல நாடா வைக்கிறேன், இதுக்கு அதுக்கு சரியா போச்சுங்கிறாளே. இந்த நாடா வந்தனால ஒன்னா ஐயா.
அப்படி கேளியா மாப்பிள்ள? உனக்கு ஒண்ணு தெரியாது.
என்னங்க?
இந்த தீபாவளிக்கு என் பொண்டாட்டி ஜாக்கெட் தைக்க சொன்னாடா. டைலர்ட்டு கொண்டு அளவு ஜாக்கெட்டை கொடுத்தேன்டா. அவன் பிரிச்சு பார்த்துட்டு 2100 ரூபா கூலி கேட்குறான்டா.
எத்தனை ஜாக்கெட்டு?
ஒரே ஜாக்கெட்டு.
ஐயோ.
ஏன்டான்னு கேட்டேன். சார், உங்க டீச்சர் ஜன்னல் வைக்க சொல்லியிருக்காங்க. ஆசாரி கூலி 1100, கொத்தனார் கூலி 800, என் கூலி 300 நான்டா. கொடுத்துட்டு வந்துட்டேன்டா. தீபாவளி அன்னைக்கு நைட்டு கொண்டாந்து ஜாக்கெட்டை கொடுத்தான்டா.
சரி,
காலையில ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு முந்தானை எடுத்து போத்திக்கிட்டு வர்றான் மாப்பிள்ள.
இப்படியா?
ஆமா மாப்பிள்ள, ஜாக்கெட்ல ஜன்னலை பின்னாடி வைக்கணுமாம்ல,
ஏங்க எது?
மாத்திட்டான்டா.
அப்புறம் நீங்க என்ன பண்ணீங்க?
ஏன்டா அப்படி பண்ணேன்னு கேட்டேன். தூக்கத்துல மாத்தி அமுக்கிட்டேன் சார். வேணா மிச்ச துணி இருக்கு, முன்னாடி ஸ்கிரீன் மாதிரி தச்சு போட்டுக்குங்க சாருங்கிறானே. இந்த வாழ்க்கை வாழலாமாடா மாப்பிள்ள?
வாழலாமா?
போன வாரம் எனக்கு நடந்த சம்பவம் உனக்கு தெரியாது.
என்னங்க?
லேட் ஆயிடுச்சு பட்டிமன்றம் முடிச்சுன்னு. பட்டிமன்றம் முடிச்சு நைட்டு 1:30 மணிக்கு வேஷ்டியோட போய் பஸ்ஸில் 3 பேர் சீட்டில் நடுவில் உட்காந்துட்டான்.
சரி.
இந்த சின்ன பையல மாதிரி ஒரு பையன் பக்கத்தில் உட்காந்துருந்தவன், நான் தூங்குன நேரம் என் டவுசர் நாடாவை கம்பியில கட்டி விட்டுட்டு போயிட்டான்டா.
அச்சோ.
நான் நல்ல தூக்கத்துல இருந்தேன்டா. விடிய காலம் 5 மணிக்கு கண்ட்ரேட்டரு வந்துருச்சான்னு படபடன்னு படியில இறங்கினான்டா. டிக்கெட் செக் பண்ற செக்கரு டிக்கெட்டை கொடு டிக்கெட்டை கொடுங்க. கையை விட்ட மாப்பிள்ள.
சரி.
டவுசரை காணாம கம்பியிலே அந்த தொங்குது மாப்பிள்ள.
காணாமா ஐயோ,
அத ஒருத்தன் பின்னாடி படியில எடுத்துட்டு ஓடிட்டான்டா.
அதையும் எடுத்துட்டு போனேன்.
திரும்பி வந்துட்டான்.
அதானே.
ஓண்ட உசரான்னு கேட்டான். ஆ ஆன்னு சொன்னேன்.
சரி.
Pattimandram பேசுறியான்னு கேட்டான். ஆ ஆன்னு. மஞ்சுநாதன் குரூப்பான்னு கேட்டான்.
ஐயா, உங்க டவுசர் காணாது போனதுக்கு மஞ்சுநாதன் டீமுக்கு என்னையா சம்பந்தம்?
விசிட்டிங் கார்டு இருந்திருக்கு, அதை வச்சு கண்டுபிடிச்சிருக்கான்டா. நீனே வச்சுக்கன்னு மூஞ்சில தூக்கி வீசிட்டு போயிட்டான்டா.
அதனாலதாங்க நடுவர் அவர்கள் இந்த பொண்டாட்டி வர்ற வாழ்க்கை எப்படி இருக்குது தெரியுமா?
ஐயோ ஒரு நிமிஷம் வண்டி வந்துருச்சுடா.
என்ன வலைய விரிச்சு வச்சு அதுல போய் நானே தான் மாட்டிக்கிட்டு தேடி விலங்கெடுத்து பெரிய வழி நானே தான் தம்பி இருந்தேன் தேருக்குள்ள, இப்போ புழுந்தே சேருக்குள்ள. நான் இருந்தேன் தேருக்குள்ளே, இப்போ புழுந்தே சேருக்குள்ள. எப்போ ஒரு பொம்பளை கழுத்துல ஒரு ஆம்பளை எடுத்து 3 முடிச்சு போடுறானோ அன்னையோட வெக்கம் மானம் சூடு சொரணை எல்லாத்தையும் அடமானம் வச்சுட்டு தாங்க வாழ வேண்டியதா இருக்குது. ஒரு காலத்துல எல்லாங்க பெண்கள் காத்தால எந்திரிச்சுன்னே சட்டிவான் கழுவி ஊடுவாசு கூட்டி பால் கறந்து புருஷன் வேலை தாட்டி பையன் பள்ளிக்கூடம் தாட்டி 9 மணிக்கு கெத்து கெத்துன்னு தோட்டக்காட்டுக்கு வேலைக்கு போடுவா. காலை வேலைக்கு போவா, கட்டுறது வேலைக்கு போவா, களை வெட்ட போவா, பாத்துக்குடி போவா, நெல்லறுவு போவா. இந்த காலத்து பொம்பளைங்க ஆறாள் வேலைக்கு போறாங்களா? ஆம்பளை பாடுபட்டு கொண்டாந்து போட்டா நல்லா படுத்துட்டு திங்கிறா. பாடுபடுறது பூரா ஆம்பளை, படுத்துட்டு ஊர்நாயம் பேசுறது பூரா பொம்பளை, உழைக்கிறது பூரா ஆம்பளை, ஊரை சுத்தி வாரது பூரா பொம்பளை. உலகத்திலேயே கஷ்டமான வேலைன்னு ஒரு வேலை இருக்கு தெரிஞ்சுக்குங்க. தமிழ்நாட்டுல அதை விட கஷ்டம் இந்தியாவிலேயே கிடையாது. அந்த வேலையெல்லாம் சொன்னா அத்தனை கஷ்டம். துபாயில போய் 12 மாடி கட்டடத்துல பெயிண்ட் அடிக்கிறது கூட கஷ்டமான வேலை. அந்த வேலைதான் சிங்கப்பூர்ல போய் அங்க 100 நாளைக்கு பாடுபட்டு சம்பாதிக்கிறது இது ஒரே நாள்ல சம்பாதிக்கலாம், அப்படி கஷ்டமான வேலை. ஐயோ, டிரைவர் பஸ் ஓட்டுறதை விட கஷ்டமான வேலை, Pattimandram பேசுறத விட கஷ்டமான வேலை. பாரு மைக்செட் போட்டுக்கிறாரு, இது என்ன கஷ்டம்? இதை விட கஷ்டமான வேலை உலகத்துல ஒரு வேலை இருக்கு தெரியுமா? அதான் 100 நாள் கூட்ட வேலை. போய் பாருங்க, அந்த அமாவாசையில் போறது அடுத்த பௌர்ணமியில் போறதெல்லாம் அட்டை போட்டு கொடுத்தாங்க. எங்க அப்பத்தாளுக்கு 94 வருஷமாச்சு பெரிய அப்பத்தாளுக்கு. நைட்டி ஒன்று போட்டு ஹேண்ட்பேக் ஒன்று மாட்டி டிங்கு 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 டிங்குன்னு போறான். எங்களே போற கிளவி எப்படின்னு, நான் கவர்மெண்ட் சர்வெண்ட் பிச்சு புடும் பிச்சுன்னா அது அந்த ஹேண்ட்பேக் கொண்டு இருந்து திறந்து பாக்குறேன், மொன்ன தேஞ்சு கருக்கருவா. இவளுக்கும் பல்லு இல்லை அதுக்கும் பல்லு இல்லை. போய் 9 மணிக்கு போனா 9:45 வரைக்கும் வேலை. என்ன வேலை? 20 பொம்பளைக்கு 20 மீட்டர் அளந்து விடுறாங்க.
மழை இல்லையா? ஒரே ஒரு இருக்கலாம் கட்ட சாவணம் உழைப்பணும்னு இருக்குது. இப்ப போய் அறுக்கிற குமிஞ்சா போறதுக்கு வந்து விட்டா முதுகுல ரய்யணும்னு இருக்கிறது. ஒரு இருக்கலாம் கட்ட இன்னைக்கே போட்டு அறுத்து போட்டு இன்னும் நீ பீடியை வந்து இடத்துல போட்டு அறுக்கிறதே பார்க்க வந்து கோருவேன். 9:30 மணிக்கு உட்கார்ந்து காலை நீட்டி போட்டு திருவாய திறந்தா அடா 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 பார்க்கணுமே. உங்களுக்கு விஷயம் தெரியுமா?
என்ன
அந்த காலத்துல ஒருத்தர் ஆசை இருக்கிறாள், ஆளை நாளை காணுமாமா.
இவளையும் தானே காணாம.
ஐயோ, அந்த கூறுகட்ட நாய் ஓடி ஓடி சம்பாரிச்சு எனக்கு காய்ச்சி பாக்குற வழி தெரிஞ்சுதா?
அவங்க திருப்பூர்ல இருக்காங்களா?
இவ படிக்கிறதுக்கு சேலம் போயிருப்பேன், அவன் வேலைக்கு ஓமலூர் போயிருப்பேன். இதுக்கு ரெண்டு 100 நாள் கல்யாணம் மூச்சு வைக்குது.
சார் எப்படி சார் உங்களுக்கு கிழவிங்களை பத்தி மட்டும் நல்லா தெரியும்?
என்னம்மா எனக்கு எப்படிம்மா கிளவிய பாச தெரியாம இருக்கும்? தினம் 3 கிளவிகளோட தானே பட்டிமன்றம் பேச போறேன். எனக்கு எப்படி கிளவிய பாச தெரியாம இருக்கு?
நடுவர் அவர்களே, ஆண்கள் என்னைக்குமே தன்னோட ஊரை விட்டு கொடுக்க மாட்டோங்க. பெண்கள் ஒரு ஊர்ல போறது இன்னொரு ஊருக்கு வந்துடுறீங்க, நீங்க ஊரை விட்டு கொடுத்துறீங்க. ஆனா ஆணா பிறந்தவன் என்னைக்கு தான் பிறந்த ஊரை விட்டு கொடுக்க மாட்டோமுங்க. பிறந்த ஊருக்கு புகழ தெரியும்.
ஏய்.
விளையாடுவோம், இப்ப புகழ் பாடுவோம், ஆடுவோம், பாடுவோம், கொண்டாடுவோம், நாம் ஆனந்தமாகவே விளையாடுவோம். பொதுவாக இவர் மனசு தந்து ஒரு போட்டின்னு வந்து விட்டா கசிகோ. உண்மையே சொல்வோம், நல்லதே செய்வோம், வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம், பாடுவோம், கொண்டாடுவோம், ஆனந்தமாகவே கொண்டாடுவோம்.